அனைவருக்கும் வணக்கம். பா தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து இலக்கண விளக்கம் என்கின்ற தொடர் பார்த்து வருகின்றோம். அதிலும் குறிப்பாக ஒப்பீடுகள் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் காண இருப்பது அகப்பொருள் தலைப்பு. அதாவது தொல்காப்பியத்தினுடைய அகத்திணை இயலும் இறையனார் களவியலும் எவ்வாறு ஒத்து செல்கின்றன, வேறுபட்டு செல்கின்றன என்பது பற்றித்தான். சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள், முழு கருத்துக்கள் இருக்கின்றன. நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tholkapiyam agathinaiyiyal, இறையனார் களவியல். சரிங்களா? இப்போ ஒற்றுமை என்ன? முதல்ல ஐந்திணை ஒற்றுமைகள். நிலம், பொழுது, உரிபொருள். அதாவது இரண்டு நூல்களுமே தமிழரின் காதல் வாழ்வு ஐந்திணைகளை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்பதை ஏற்றுக்கொள்கின்றன. ஒவ்வொரு திணைக்கும் உரிய முதற்பொருள், அதாவது நிலமும் பொழுதும், கருப்பொருள் தெய்வம் முதல் பதினான்கு பொருள்கள் ஆகியவை. அடுத்து உரிப்பொருள் புணர்தல், பிரிதல், அதாவது புணர்தல் புணர்தல் நிமித்தத்திலிருந்து பிரிதல் வரைக்கும் இருக்கின்ற இலக்கணங்கள் இரண்டு நூல்களிலும் கடைபிடிக்கப்படுகின்றன. சரிங்களா? இது ஒன்று. அடுத்து இரண்டாவது களவு மற்றும் கற்பு ஒழுக்கம். வாழ்வியல் பிரிவு. அகவாழ்க்கை என்பது களவு, அதாவது திருமணத்துக்கு முந்தைய காதல், மற்றும் கற்பு, அதாவது திருமணத்துக்கு பிந்தைய இல்லறம் என இரண்டு பெரும் பிரிவுகளை கொண்டது என்ற அடிப்படை பிரிவை இரண்டு நூல்களும் ஒத்துக்கொள்கின்றன. சரிங்களா? ஆக இது இரண்டாவது. அதே சமயம் ஒரு சின்ன வேறுபாடு என்ன அப்படின்னாக்கும், இறையனார் களவியல் வந்து கள ஒழுக்கத்தை கந்தர்வ மணம் என்று அடையாளப்படுத்தினாலும் அது வந்து தொல்காப்பியத்தினுடைய களவின் நீட்சியே ஆகும். இது நல்லா பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா யூஜிசி தேர்வுல வந்து கேட்டிருந்தது, இந்த வினா கேட்டிருந்தார்கள், எதில் கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி. சரிங்களா? அடுத்து கதை மாந்தர், தலைவன், தலைவி, தோழி ஆகிய மாந்தர். அதாவது எத்தனை கதாபாத்திரங்கள் இருந்தாலும் பார்த்தீங்கன்னாக்கும் தலைவன் தலைவி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தோழி கட்டாயமாக இருக்கிறார். இன்றைய திரைப்படங்கள்ல பார்த்தீங்கன்னாக்கும் அல்லது இன்றைய வழக்கத்துல பார்த்தீங்கன்னா நண்பேண்டா அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த நண்பனுக்குரிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்திலேயே, அதாவது இரண்டாம் நூற்றாண்டிலேயே தொல்காப்பியர் காலத்திலேயே கொடுக்கப்பட்டிருக்கின்ற பாருங்க சிறப்பிடம். சரிங்களா? சரி, ஓகே. அகம் தொடர்பான நிகழ்வுகளில் தலைவன், தலைவி, தோழி, நற்றாய், செவிலித்தாய், பாங்கன் போன்ற கதாபாத்திரங்களின் பங்களிப்பு இரண்டு நூல்களிலும் ஒரே மாதிரியாக உள்ளது. குறிப்பாக தலைவன் தலைவியை அடைவதற்காக தோழியின் உதவியை நாடுதல், தோழி வந்து இருவருக்கும் இடையே, அதாவது தலைவனுக்கும் தலைவிக்கும் இடையே பாலமாக செயல்படுதல் போன்றவை பொதுவானவை.
சரிங்களா? அடுத்து உணர்ச்சி வெளிப்பாடுகள், மெய்ப்பாடுகள் மற்றும் உள்ளுறை உவமம். எப்படி பாருங்களேன், காதல் உணர்வுகளின் வெளிப்பாடுகளான மெய்ப்பாடுகள் நாணம், மடம், அச்சம் எல்லாம் சொல்வாரு நம்முடைய தொல்காப்பியர். சாத்விக குணங்கள் கண்ணீர், வியர்வை போன்றவை பற்றிய இலக்கணங்களை இரண்டு நூல்களும் ஒத்து செல்கின்றன. சரிங்களா? அடுத்து இலக்கிய உத்திகள். அகப்பாடல்களில் பொருளை மறைமுகமாக உணர்த்த பயன்படும் உள்ளுறை உவமம், இறைச்சி பொருள் போன்ற இலக்கிய உத்திகள் இரண்டு நூல்களிலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு பயன்படுத்தப்படுகின்றன. சரிங்களா? அடுத்து பெயரிடுதல். சுட்டி ஒருவர் பெயர் கூறாம அகத்திணை பாடல்களில் பாட்டுடை தலைவன் அல்லது தலைவியின் உண்மையான பெயரையோ ஊரின் பெயரையோ வெளிப்படையாக கூறக்கூடாது என்ற மிக முக்கியமான மரபில் இரண்டு நூல்களும் உறுதியாக இருக்கின்றன. தொல்காப்பியத்துல வந்து சுட்டி ஒருவர் பெயர் கூட பெயராருன்னு வெளிப்படையா ஒரு நூற்பாவே அமைத்து விட்டார் தொல்காப்பியர். இறையனார் அகப்பொருளை வந்து அதுக்கான நூற்பா இல்லை என்றாலும் அந்த மரபை அது கடைபிடித்து வருகின்றது. சரிங்களா? ஆக இது வரைக்கும் பார்த்தோம்னால் ஐந்து கருத்துக்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா இரண்டு நூல்களும் ஒத்து செல்கின்றன. சரிங்களா? இப்ப அடுத்ததாக வேற்றுமைகள் என்னென்ன பாருங்களேன். மிக பழமையானது சங்க காலத்திற்கு முற்பட்டதாக கூறப்படுகிறது tholkapiyam. இது தொல்காப்பியத்திற்கு பிந்தைய நூல், ஏழாம் நூற்றாண்டை சார்ந்ததாக கருதப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னாக்கா இரண்டாம் நூற்றாண்டு அல்லது மூன்றாம் நூற்றாண்டு அப்படிம்பாங்க. கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. இது ஒரு தனிப்பதிவே நம்ம கொடுத்துருக்கோம், அதை பாருங்க. அடுத்து எழுத்து, சொல், பொருள் என முழுமையான முத்தமிழின் இலக்கணத்தின் ஒரு பகுதியாக tholkapiyam அமைக்கின்றது அகப்பொருளை. இது அகப்பொருள் இலக்கணத்தை குறிப்பாக களவியல் மட்டுமே கூறும் ஒரு தனி நூல் ஆகும். நூலின் பெயரே இறையனார் களவியல் தானே இல்லைங்களா? அகத்திணை, புறத்திணை, மெய்ப்பாட்டியல், செய்யுளியல் என பல இயல்களை கொண்டிருக்கின்றது tholkapiyam. அறுபது நூற்பாக்களில் அகப்பொருளை மட்டுமே விளக்குகின்றது இது. அதனுடைய இயல்கள் பார்த்தீங்கன்னா அறுபது நூற்பாக்கள் அப்படின்னாக்கா இரண்டு இயல்கள் தான் இருக்கின்றன இறையனார் களவியலில். களவியல், கற்பியல் இரண்டு இரண்டு இயல்கள் தான். ஏன்னா இதுல வந்து ஒன்பது இயல்கள் இருக்கு. அந்த ஒன்பது இயல்கள்ல இந்த ஐந்து இயல்கள் அகம் பற்றி பேசுகின்றன. சரிங்களா? நூற்பாக்கள் சற்று சுருக்கமாகவும் ஆழமான உரை தேவைப்படும் வகையிலும் இருக்கின்றது. தொல்காப்பியத்துடன் ஒப்பிடும் பொழுது நூற்பாக்கள் சற்று தெளிவாகவும் பொருளை எளிதாக உணர்த்தும் வகையிலும் அமைந்திருக்கின்றது. அடுத்து உலகியல் சார்ந்த மாந்தரின் காதல் வாழ்க்கையை பற்றி மட்டுமே பேசுகின்றது, தெய்வ காதலை கூறவில்லை tholkapiyam. நூற்பாக்களும் உலகியல் காதலைத்தான் பேசுகின்றன. ஆனால் இந்த நூலின் உரைக்காரர் இருக்கார் இல்லையா, அவர் நக்கீரர். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னாக்கா அகப்பொருள் இலக்கணத்தை பக்தி இலக்கிய கருத்துகளுடன், அதாவது மாந்தருக்கும் தெய்வத்துக்கும் உள்ள காதல், அதனை இந்த நக்கீரருடைய உரையானது தொடர்புபடுத்தி விளக்குகின்றது. இதுவே இதன் முக்கிய வேறுபாடு.
சரிங்களா? தொல்காப்பிய உரைகளில் சங்க இலக்கிய பாடல்கள் மேற்கோள்களாக காட்டப்படுகின்றன. அதாவது தொல்காப்பியத்தில் காட்டப்படவில்லை, நல்லா கவனிக்கணும். தொல்காப்பியத்தினுடைய உரைகள்ல என்ன செய்றாங்க, மேற்கோள் கையாளுகின்றார்கள். அது எது அப்படின்னாக்கும் சங்க இலக்கிய பாடல்கள். இங்க பாத்தீங்கன்னா இறையனார் அகப்பொருள் உரையில், அதாவது நக்கீரருடைய உரையில் பாண்டிக்கோவை போன்ற பிற்கால கோவைகள் மேற்கோளாக காட்டப்பெறுகின்றன. சரிங்களா? அடுத்து முழுமையான நூல் tholkapiyam. ஐந்திணை கூறப்படுகின்றது. கைக்கிளை பெருந்திணை என அனைத்தையும் உள்ளடக்கியிருப்பது இது. இது களவை மையமாக கொண்டது. களவு காதல் கந்தர்வ மணம் என்றும் கற்பை வந்து திருமணம் பற்றியே இது முக்கியமாக பேசுகிறது. ஐந்திணைகளின் உட்பிரிவுகளை உரையாசிரியர் மூலம் நாம் பெற வேண்டி இருக்கின்றது. அடுத்து இயற்கை புணர்ச்சியாக, அதாவது இயல்பான இணைதல் தொடங்குகின்றது தொல்காப்பியத்தில். தலைவன் தலைவி என்ன செய்றாங்க, ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க அப்படின்னு சொல்றதை விட வந்து தலைவிக்கு ஏற்படுகின்ற இந்த இடர் நீங்குவதற்காக அங்கு வருகின்ற இளம் காளை ஒருவன் அவருடைய ஒவ்வொரு இடரையும் அவளை காப்பாற்றுகிறார். பின்னால் அந்த இளைஞன் என்பவன், காளை என்பவன் தலைவனாக மாறுகின்றான். அப்படித்தான் tholkapiyam நீங்க படிச்சீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அப்போ அதன் பிறகு என்ன ஆகிறது, அவர்களுக்கு காதல் தொடங்குகின்றது. அது இயற்கை புணர்ச்சியாக தொடங்குகின்றது. அது பார்த்தீங்கன்னா முற்பிறப்பு வினையினால் அந்த தலைவனும் தலைவியை சந்தித்தார்கள் என்று tholkapiyam கூறுகின்றது. இதுவும் இயற்கை புணர்ச்சியை மையமாக கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கந்தர்வ மணம் என்ற அந்தணர்கள் பின்பற்றிய எட்டு மணங்களில் ஒன்றோடு ஒப்பிட்டு அதை சட்டப்பூர்வமான ஒன்றாக ஆக்குகின்றது இறையனார் களவியல். மெய்ப்பாட்டியல் என்ற தனி இயலில் முப்பத்து மூன்று மெய்ப்பாடுகள், எட்டு சாத்விக குணங்கள் ஆகியவற்றை மிக விரிவாக விளக்குகின்றது tholkapiyam. இந்த மெய்ப்பாடுகளையும் சாத்விக குணங்களையும் இது ஏற்றுக்கொள்கின்றது, அதாவது மூன்றாவது நூற்பாவில். ஆனால் tholkapiyam போல தனியே இயலில் விளக்காமல் அகப்பொருள் நிகழ்வுகளுடன் தொடர்புபடுத்தி கூறுகின்றது இறையனார் களவியல். தலைவன் தலைவி இருவரும் வீட்டை விட்டு வெளியேறி செல்வது உடன் போக்கு என்று இயல்பான அகத்திணை நிகழ்வாக கூறுகின்றது tholkapiyam. இங்கே உடன்போக்கின் போது தலைவியின் சுற்றத்தார் பின்தொடர்வது, பாலை நிலத்தின் கடுமை, தலைவன் தேற்றுவது போன்றவற்றை இன்னும் நுட்பமாக கையாளுகின்றது இறையனார் களவியல். நுட்பம் நாற்பத்தி ஆறாவது நுட்பம் முதல் இந்த செய்திகள் அமைகின்றன. சரிங்களா? அடுத்து பிரிவு அப்படிங்கிற போது ஓதல், காவல், தூது, பொருள் போன்ற காரணங்களுக்காக தலைவன் பிரிவதை இயல்பான கற்பு வாழ்க்கையின் அங்கமாக கூறுகின்றது. இங்க கற்பியல் பிரிவில் இந்த பிரிவுகளின் தன்மையை ஏற்றுக்கொண்டாலும் குறிப்பாக தலைவன் பரத்தையில் பிரிதல், அதாவது பரத்தையரிடம் அவன் செல்லுதல் மற்றும் அதனால் ஏற்படும் ஊடலுக்கு, ஆக இந்த இரண்டிற்கு அது அதிக முக்கியத்துவம் தருகிறது. நூற்பம் முப்பத்தெட்டு முப்பத்து ஒன்பதில். சரிங்களா? இந்த தொல்காப்பியமானது முற்றிலும் உலகியல் இலக்கண நூலாக இருக்கின்றது.
இது உலகில் இலக்கணமாக இருந்தாலும் இதை உரையாசிரியரான நக்கீரர் நூற்பாக்களுக்கு பொருள் கூறும்போது தலைவன் தலைவி உறவை இறைவன் ஆன்மா உறவுடன் அகப்பொருள் மரபாக தொடர்புபடுத்தி பேசுகின்றார். சரிங்களாப்பா? அப்போ ஐந்து கருத்துக்கள் ஒற்றுமையாக இருந்தாலும் இப்ப நம்ம மேல் பா பார்த்த கருத்துக்கள் எல்லாம் வேற்றுமையாக அமைகின்றன. சரிங்களா? சுருக்கமா சொன்னோம் அப்படின்னாக்கா tholkapiyam வந்து ஒரு விரிவான அடித்தளத்தை அமைத்தது. அதாவது களவு, கற்பு ஆகிய அனைத்தும் கலந்த ஒரு அகத்தனை வாழ்வுக்கு இறையனார் களவியலானது அந்த அடித்தளத்தின் மீது களவியல் நிகழ்வுகளுக்கு மேலும் நுட்பமான தெளிவான விதிகளை வழங்குகின்றது. சரிங்கப்பா. ஆக இந்த தொல்காப்பியத்தினுடைய அகத்திணையியல் மட்டும், ஒரே ஒரு இயல் மட்டும், அது இறையனார் களவியலுடன் எவ்வாறு ஒத்து செல்கின்றது, வேறுபட்டு செல்கின்றது என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. இப்ப இதுல நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, அதாவது மெய்ப்பாடுகள் அப்படின்னு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மெய்ப்பாடுகள் எத்தனை, அவை தோன்றும் களங்கள் என்னென்ன, ஒவ்வொரு களங்களும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உணர்வும் நான்கு களங்கள் அந்த மாதிரி அமையுது எவ்வாறு அப்படிங்கிறது. அதே சமயத்துல தொல்காப்பிய அகத்திணையியல் பிற நூற்பாக்கள் குறித்த விளக்கங்களும் பதிவுகளை இத்துடன் இணைக்கிறேன். இணைத்து படியுங்கள். சரிங்களாப்ப? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.